சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அபிச்ச விலபன உருதததி ந பலம் பிரபதனமிக சுதிருடம் அமித பலதம் இதி நிஜ மனசி தததுரசி கிருதம் விரஜதி விருஷகிரி நிலையம் அத சரணம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் ஆறாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி உலகமுண்ட பெருவாயானு தொடங்கும் திருவேங்கடமுடையான் விஷயமான பதிகம். இந்த பத்து பாசுரங்களிலும் சரணாகதி செய்தவரை காப்பவர் பெருமாள் திருவேங்கடமுடையான் என்பதை நம்மாழ்வார் பல காரணங்களாலே விளக்கி வருகிறார். அதிலே எட்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்துல விஷயம் என்னன்னா, தன்னை அடைவதற்கு பகவான் தானே சாதனமாக இருக்கிறார். அதனால தைரியமா அவர்கிட்ட சரணாகதி பண்ணலாம். நாம இல்ல, பெரிய பெரிய தேவர்கள்லாம் கூட பகவானை அடையணும்னா அவளும் என்ன பண்ணுவாளாம், சத்துவகுணம் மட்டும் வளர்ந்ததுன்னா, இதே தேவர்களுக்கு ரஜோகுணம் தமோகுணம் இருக்கும்போது வேற மாதிரி இருப்பா. சத்துவகுணம் நன்றாக தலை தூக்கினால் அவளும் புரிஞ்சுருவாளாம், இது நம்ம தலகணம் கர்வத்தால ஒண்ணும் நடக்காது, பெருமாள் திருவடியில விழுந்தா மட்டும்தான் அவரை அடைய அடைய முடியும்னு தேவர்களே அவர் திருவடியில தான் விழறா. அதனால தன்னை அடைவதற்கு தானே சாதனமாக இருப்பவன் பகவான். அப்ப இன்னொன்றை கொண்டு அவனை அடைய முடியாது, அவனை கொண்டேதான் அடைய முடியும். தானே தன் திருவடியை தருபவன். அப்படி ஒருத்தர் இருக்காருன்னா அப்ப அவர் திருவடியில தானே சரணாகதி பண்ணணும். இதை உணர்த்துவதுதான் எட்டாவது பாசுரம். நீங்க சென்னையிலேருந்து மதுரை போகணும்னா உங்களுக்கு சாதனமா வாகனமா ஒரு பைக்கோ காரோ பஸ்ஸோ ட்ரெயினோ ஃபிளைட்டோ ஹெலிகாப்டரோ இருக்கும். ஆனா நீங்க பெருமாள் திருவடியை நோக்கி போகணும்னா பஸ்லயோ கார்லயோ பிளைட்லயோ போக முடியாது. பெருமாள் திருவடியே சாதனமாக இருந்து திருவடியை பெற்றுக் கொடுக்கும். அப்ப அந்த திருவடியிலேயே விழுவோம். அதுதான் எட்டாம் பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி ஆழ்வார் திருநகரி புளியமரத்தடியில் இருந்து மானசீகமாக திருமலை நோக்கி புறப்படுகிறார் நம்மாழ்வார். திருவேங்கடமுடையான் திருவடிகளிலே சரணாகதி செய்கிறார். அடியன்ட்ட எந்த கைமுதலும் கிடையாது, நீ பார்த்து காப்பாத்துன்னார். பெருமாள் சொன்னார், போன பாட்டிலேயே சொன்னார் இல்லையா, நொடியார் பொழுதும் உனபாதம் காண நோலாது ஆற்றேனே. ஆழ்வார் சொல்லிட்டார், உன் திருவடியை அடைய ஒரு நொடி கூட அடியன் எந்த முயற்சியும் பண்ணல, ஆனாலும் அடைஞ்சே தீரணும்னு கதறின்னு இருக்கேன், என்னை காப்பாத்துன்னார். பெருமாள் சொன்னார், இது ரொம்ப ஜாஸ்தி. இந்த உலகத்துல யாரா இருந்தாலும் ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும். ஒரு முயற்சி செய்தால் அதற்கேற்ற பலன் கிடைக்கும். நான் எந்த முயற்சியும் பண்ண மாட்டேன். நிறைய பேர் சரணாகதியை பத்தி அந்த கேள்வி கேட்கிறா, அது என்ன சார் இது, நான் எந்த முயற்சியும் பண்ண மாட்டேன், நான் பாட்டுக்கு இருப்பேன், பெருமாள் மோட்சம் கொடுக்கணும்னா எப்படின்னு கேட்கிறா. இதே கேள்வியை பெருமாள் நம்மாழ்வாரை பத்தி கேட்டார். எதுவா இருந்தாலும் இப்ப ஸ்வர்க்கம் போகணுமா, அதுக்குன்னு நீ ஜோதிஷ்டோமம் பண்ணு, பலனாக ஸ்வர்க்கம் கிடைக்கும். ஆத்மானுபவம் வேணுமா, அதற்கு நீ ஜீவாத்மா தன்னைத்தானே தியானம் பண்ணு, பின்னாடி கைவல்யம் என்ற நிலை ஆத்மானுபவ நிலை கிடைக்கும். அது போல மோட்சமா, அதுக்கு நீ ஏதாவது தபஸ் பண்ணு, பக்தி யோகத்துல ஈடுபடு, உபனிஷத்தில் சொன்ன பிரம்ம வித்தியைகளை ஃபாலோ பண்ணு, ஒண்ணுமே நான் பண்ண மாட்டேன், நீ குடுன்னா நான் எப்படி கொடுக்கறது அப்படின்னு கேட்டார் பெருமாள். அதுக்கு நம்மாழ்வார் பதில் சொல்றார், நீ சொன்ன உதாரணமே தப்பு. உலகியல் விஷயம் ஒண்ணு கிடைக்கணும்னா அதுக்கு நாம முயற்சி எடுத்து தான் ஆகணும். அது என்ன விஷயமோ அதற்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும். ஆனா பகவானை அடைவதை பொறுத்தவரை, பகவானே நீ அடியோங்களுக்கெல்லாம் தலைவன், உடையவன், ஓனர், நாங்கள்லாம் உன்னுடைய சொத்து, உன்னுடைய தொண்டர்கள், உன்னுடைய அடிமைகள், உன் ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியை ப்ரொப்ரேட்டர் தான் காப்பாத்தி ஆகணும். உடைமையை உடையவனான நீதான் காப்பாற்றியாக வேண்டும். அதனால நான் ஏதாவது சாதனம் முயற்சி உன்னை அடைவதற்கு முயற்சி செய்தேனான் கேட்காதே. உன் திருவடியை அடைவதை பொறுத்தவரை என்கிட்ட எந்த கைமுதலும் இல்லை, என்னால எந்த முயற்சியும் எடுக்க முடியல, நீயே காப்பாத்துன்னு உங்ககிட்ட சரணம்னு விழறேனே, இதை தவிர அடியன்ட்ட வேறு எந்த தகுதியும் இல்லைன்னு சொல்வது மட்டும்தான் தகுதி. சரணாகதி பண்றதுக்கு எது தகுதின்னா எந்த தகுதியும் இல்லாமல் இருப்பதுதான் தகுதி. அதனால அடியனை ரட்சித்தே தீர வேண்டும். இதுல நம்மாழ்வார் என்ன சொல்லிட்டார், இது நான் இல்ல, பெரிய பெரிய தேவர்கள்லாம் இருக்கா, பிரம்மா இந்திரன்னு, அவர்களுக்கு கூட சத்துவகுணம் வளரும் போது என்ன பண்ணிடுவார்னா, பகவானை அடையணுமா, நாம தபஸ் பண்ணியோ நாம் முயற்சி செய்தோ ஒண்ணும் முடியாதுன்னு சொல்லி தேவர்களே அந்த சாதனங்களை கை கொள்ள முடியாமல் உன் திருவடியில விழறாங்க போது அடியனால ஏதாவது முயற்சி எல்லாம் மோட்சத்துக்கான முயற்சி எல்லாம் நம்மளால முடியுமா? சத்தியமா முடியாது. அதனால உலகியல் விஷயம் அங்க காசு, எஃபெக்ட், முயற்சி, திருவினை இதெல்லாம் அப்புறம். உன்னை அடைவதை பொறுத்தவரை நீதான் சாதனம், நீதான் இலக்கு, நீ பார்த்து கொடுத்தாலே ஒழிய உன் விஷயத்தில் வேறு வழியே கிடையாது. பகவானே நீயே பார்த்து அனுகிரகம் பண்ணு, தேவர்களே அப்படித்தானே உன்னை வந்து பணிகிறார்கள் என்று கேட்கிறார் நம்மாழ்வார். எட்டாவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல சேவிச்சுடுவோம். நோலாது ஆற்றேன் உனபாதம் காண என்று நுண் உணர்வின் நீலார் கண்டத்து அம்மானும் நிறை நான்முகனும் இந்திரனும் சேலை கண்ணார் பலர் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே மாலாய் மயக்கி அடியேன்பால் வந்தாய் போலே வாராயே என்பது பாசுரம். நோலாது ஆற்றேன் உனபாதம் காண என்று நுண் உணர்வின் நீலார் கண்டத்து அம்மானும் நிறை நான்முகனும் இந்திரனும் சேலை கண்ணார் பலர் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே மாலாய் மயக்கி அடியேன்பால் வந்தாய் போலே வாராயே. இப்ப நம்மாழ்வார் சொல்றார், போன பாட்டுல அடியேன் ஒரு டயலாக் சொன்னேங்கிற, என்னன்னா நொடியார் பொழுதும் உனப்பாதம் காண நோலாது ஆற்றேனேன்னு. இந்த காண நோலாது ஆற்றேனேன்னு அடியேன் சொன்னேனே, இதே வார்த்தை அப்படியே எத்தனை தேவர்கள் இதுவரை உன் முன்னே வந்து சொல்லி இருக்கிறார்கள். இதே டயலாக் டிட்டோ அதே டயலாக். அதான் போன பாட்டுல பாருங்க, நொடியார் பொழுதும் உனபாதம் காண நோலாது ஆற்றேனே சொன்னவர் யார்? நம்மாழ்வார்.
இப்ப எட்டாம் பாசுரத்துல அதே டயலாக் வரும். ஆனா இது ஆழ்வார் சொல்லல, தேவர்கள் சொன்னதை இவர் அப்படியே ரிப்பீட் பண்றார், அனுவாதம் பண்றார். உங்ககிட்ட தேவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, நோலாது ஆற்றேன் உணபாதம் காண என்று அப்படியே தேவர்கள் வந்து இதே வார்த்தை சொல்றா. அப்ப எங்கிட்ட போய் நீ பிரம்ம வித்தியை அனுஷ்டித்தாயா, பக்தி யோகம் பண்ணியா, தபஸ் பண்ணியா, சாதனம் பண்ணியான்னு கேட்கறியே. தேவர்கள் என்ன பண்றாளாம், நோலாது நானும் எந்த நோன்பும் நோற்கவில்லை, எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, ஆனாலும் ஆற்றேன் உன் திருவடிகளை சேவிக்காமல் ஆற்றேன். ஆற்றுதல்னா உயிர் தரித்திருத்தல். ஆற்றேன் அப்படின்னா உயிர் தரித்திருக்க மாட்டேன், உன்னை சேவிக்காமல் என்னால் வாழ முடியவில்லைன்னு நோலாது, நோலாத போதும், நோன்பு நோற்காத போதும் ஆற்றேன் உன்னை பிரிந்து நான் வாழ மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு, எதை உன பாதம் காண, உன உன்னுடைய பாதம் திருவடிகளை காண தரிசிப்பதற்காகவே என்று, என்றுனா என்று சொல்லிக் கொண்டுன்னு அர்த்தம். அப்போ நோலாது ஆற்றேன் உன பாதம் காணவென்று, உன் திருவடிகளை சேவிச்சே ஆகணும், நான் நோன்பெல்லாம் நோற்கல, ஆனாலும் என்னால் உயிர் தரித்திருக்க முடியவில்லை, உன் திருவடிகளை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டு உன பாதம் காண என்று உன் திருவடிகளை சேவிக்க வந்தேன்னு சொல்லிக்கொண்டு தேவர்கள் வருகிறார்கள் அப்படின்னார் நம்மாழ்வார். பெருமாள் கேட்டார், நீங்களே தான் முன்னாடி சில பாட்டுல எல்லாம் அந்தந்த தேவர்களுக்கெல்லாம் திடீர்னு கர்வம் ஜாஸ்தி ஆயிடுறது, இந்திரன் நான் தான் பெரியவன்னு சொல்லிக்கிறான், அப்புறம் பிரம்மாவுக்கு கர்வம் வந்தது, இதெல்லாம் நீங்களே பாடினேளேன்னார். நம்மாழ்வார் சொன்னார், நான் தெளிவா தான் பாடுறேன். நுண் உணர்வின்னு ஒரு வார்த்தை போட்டார். இந்த இடத்துல உணர்வுன்னா ஞானம்னு அர்த்தம். நுண் உணர்வு அப்படின்னா நல்ல நுண்ணிய ஞானம், சட்டில் விஸ்டம்னு அர்த்தம். அந்த தேவர்களுக்கு எப்போ அந்த நுண்ணிய ஞானம், அந்த ஞானத்தை தரக்கூடிய சத்துவகுணம் எப்போ வளர்கிறதோ, சத்துவகுணம் எப்போ தலை தூக்குகிறதோ அப்ப அந்த மாதிரி வருவா. மற்ற நேரத்துல வருவா. நான் சொன்னேன் நுண் உணர்வின், அவளுக்கு அந்த நுண் உணர்வு நல்ல ஞானமும் சத்துவகுணமும் வளர்ந்ததுன்னா அப்ப அவளே வந்து நேரா உன் திருவடியில தான் விழுவா. அதுவும் அடி எனக்கு தெரியும். அது இல்லாத நேரத்துல எப்படி இருக்காங்கிறது அப்புறம். அந்த குணம் தலை தூக்கித்துனா, நல்ல குணமும் ஞானமும் இருந்தா உங்ககிட்ட தானே வந்து விழறா. அப்போ நோலாது ஆற்றேன் உன பாதம் காண என்று, நான் எந்த நோன்பும் நோற்கல, ஆனா உன்னை சேவிக்காம இருக்க முடியல, அதனால உன் திருவடிகளை சேவிக்க வந்தேன்னு சொல்லிக்கொண்டு நுண் உணர்வின் தங்களுக்கு அந்த சத்துவகுணமும் ஞானமும் வளரும் வேளையில் அத்தனை தேவர்களும் வரா. யாரெல்லாம் வருகிறார்கள்? பாட்டின் இரண்டாவது அடி, நீலார் கண்டத்து அம்மானும் நிறை நான்முகனும் இந்திரனும். சிவன், பிரம்மா, இந்திரன் மூவர் வருகிறார்களாம். ஒத்தொத்தருக்கும் ஒரு பெருமை சொல்றார் பாருங்க. நீலார் கண்டத்து அம்மானும், சிவபெருமான் எப்படிப்பட்டவர்னா நீலார் கண்டம், அதாவது நீல நிறத்திலே ஹாலகாலம் என்ற விஷம், ஆர்னா பொருந்தி இருக்கக்கூடிய, கண்டம்னா கழுத்து, நீலார் கண்டம்னா விஷத்தின் நீல நிறம் பொருந்தி நீலகண்டன் என்று பெயர் பெற்ற அம்மானும், அம்மான்னா தலைவன் அர்த்தம். அதாவது அந்த ஹாலகால விஷத்தை சாப்பிட்டு அந்த விஷம் தன்னை பாதிக்காதபடி கழுத்திலேயே நிலை நிறுத்தி கொண்டு நீலார் கண்டன், நீலகண்டன் ஆனார் இல்லையா? இதை பார்த்ததும் சிவகணங்கள் பூதகணங்கள்லாம் இவர்தான் எங்கள் தலைவர்னு அப்படி கொண்டாடினார்களாம். அம்மான்னா தலைவன் அர்த்தம். இப்படி கழுத்திலே விஷத்தை தேக்கி அதன் மூலமாகவே பூதகணங்களுக்கு தலைவர் என்று அபிமானிக்கப்பட்டவர். அதனால நீலார் கண்டத்து அம்மான் தலைவர் என்று குறிப்பிடுகிறார். இங்கே பூதகணங்களுக்கு தலைவர். அப்போ நீலார் கண்டத்து விஷம் தேங்கிய அந்த நீலகண்டத்தாலே அம்மானும் பூதகணங்களின் தலைவர் என்று பெயர் பெற்றவரும் சிவகணங்களின் தலைவரானவர். அடுத்து நிறை நான்முகனும், அந்த சிவபெருமானை படைத்தார் என்று கொண்டாடப்படக்கூடிய பிரம்மா, நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான் நான்முகனாகிய பிரம்மா. அவர் வெறும் நான்முகன் இல்லையா, நிறை நான்முகன். நிறைனா ஞானம் சக்தி உள்ளிட்டவையெல்லாம் நிறைந்தவர். ஏன்னா உலகத்துக்கெல்லாம் படைப்பும் கடவுளாக இருக்கிறார் அல்லவா, அதற்கேற்ற சக்தி நிறைந்தவர் அந்த நிறை நான்முகனும் இந்திரனும். இந்திரனுக்கு மட்டும் அடைமொழியே போடல. என்ன காரணம்னா சிவபெருமான் அவர் காலகால விஷத்தை சாப்பிட்டு தேவர்களுக்கு உதவி பண்ணி தலைவர்னு பட்டம் பெற்றார். அதனால அவர் நீலார் கண்டத்து அம்மான். பிரம்மா நிறை நான்முகன், அவருக்கு ஞானம் இருக்கு, சக்தி இருக்கு, உலகத்தை படைக்கிறார், அதனால அவர் ஒரு தலைமை பதவியில இருக்கார். நான் இந்த இந்திரன் இருக்கானே, இவன் சிவபெருமான போல பத்தவாளுக்கு உதவியும் பண்ணல, பிரம்மாவுக்கு இருக்கிற ஞான சக்தியும் கிடையாது. ஆனா நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் மட்டும் அப்பப்போ சொல்லிப்பானா. அதனாலதான் அவனை வெறும் இந்திரன் தாரான் நம்மாழ்வார். இதை ரொம்ப அழகா நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார். மத்தவாள்லாம் ஏதோ ஒரு பெருமை இருக்கு, இருக்கிற பெருமைக்கு பெரியவன்னு சொல்லிக்கிறா. இந்த இந்திரன் எந்த பெருமையுமே இல்லாமல் தான் தான் பெரியவன்னு சொல்லிக்கிறான். அதனால நீலார் கண்டத்து அம்மானும் நிறை நான்முகனும் இந்திரனும், ஆனா அவள்லாம் கூட நுண்ணுணர்வின் அந்த ஞானம் சத்துவகுணம் தலை தூக்கும் போது நேரா உங்ககிட்ட தான்ப்பா வரா. எங்க வரான்னா வைகுண்டம் வர போய் பெருமாளை தேவர்களாலும் சேவிக்க முடியாது, அதனால திருமலைக்குத்தான் வருகிறார்கள். எப்படி வராளாம்? சேலை கண்ணார் பலர் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே. இந்த திருவேங்கடமலைக்கு வந்து உன்னை வழிபடுகிறார்கள். வரும்போது எப்போதுமே தனியா கோவிலுக்கு போகக்கூடாது, தம்பதியா மனைவியோடு குழந்தைகளோடு குடும்பத்தோடு கோவிலுக்கு போறதுதான் விசேஷம். அதனாலதான் அடியனுடைய மனைவி நான் மட்டும் எப்ப கோவிலுக்கு போனாலுமே வீட்லயே சண்டை வந்துடும். அது எப்படி என்னை விட்டுட்டு நீங்க போகலாம், நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் நானும் கூட வருவேன்னு. இது எப்படிமா சொல்றேன்னு கேட்டேன். என் மனைவியே சொல்லிட்டாங்க, நம்மாழ்வார் பாசுரத்திலே இருக்கு பாருங்க, சேலை கண்ணார் பலர் சூழ விரும்பும். சேல் ஏய் கண்ணார்னா சேல்னா மீனுன்னு அர்த்தம். சேல் ஏய் கண்ணார்னா மீன் போன்ற கண் படைத்த இந்த தேவர்களுடைய மனைவிகள் தேவிகள்னு அர்த்தம். அப்போ சேல் ஏய் கண்ணார் மீன் போல் கண் படைத்த தங்களுடைய பல தேவிகள், பலர் சூழ, அந்த பல தேவிகள் தங்களை புடை சூழ விரும்பும் விரும்பி வந்து வழிபடக்கூடிய திருவேங்கடத்தானே. அப்ப அந்த தேவர்கள்லாம் கூட்டம் கூட்டமா குடும்பத்தோடு மீன் போல் அழகான கண் படைத்த தங்கள் தேவிகளையும் அழைத்து கொண்டு விரும்பி வழிபடக்கூடிய திருவேங்கடத்தானே. திருவேங்கடம் என்னும் மலையில் எழுந்தருளி இருக்கும் பெருமாளே. அப்ப அந்த தேவர்கள்லாம் உங்ககிட்ட வந்து என்ன சொல்றா? பாட்டுலதான் முதலடி, நோலாது ஆற்றேன் உணபாதம் காண. நாங்க எந்த முயற்சியும் பண்ணல, ஆனா உன் திருவடிகளை காணணும்னா அது நீதான் வழி, அதனால திருமலை அப்பனே எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுன்னு அத்தனை தேவர்களே வந்து நீதான் கத்தின்னு புடிச்சுட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது இந்த நம்மாழ்வார்னு ஒருத்தனை கூப்பிட்டு உட்கார வச்சு நீ அந்த சாதனம் பண்ணியா, இதை பண்ணியா, அதை பண்ணியான்னு கேட்டா எப்படி? அடி எனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ தேடி வந்து அடியனுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு வேண்டினார் நம்மாழ்வார். பெருமாள் பார்த்தார், என்னது தேடி வரணுமான்னார்.
எனக்காக ஒரு முறை வந்தா குறைஞ்சா போயிடுவேன்னு கேட்டாராம் நம்மாழ்வார். அதுதான் பாட்டின் ஈற்றடி. எனக்காக ஒரு முறை வரக்கூடாதா? ஏன் என்னை மயக்கி என்னை ஈர்த்து உன் திருவடியில சேர்த்து அனுகிரகம் பண்ண ஒரு தடவை வந்தா என்ன? கோபிகைகளை மயக்க கிருஷ்ணனாக ஒரு அவதாரம் எடுத்தாயே, எனக்காக ஒரு வரத்து வான்னு உரிமையோடு கேட்கிறாராம் நம்மாழ்வார். இது நம்பிள்ளை வீட்டுல ரொம்ப சுவையா விளக்கியிருக்கார். பாட்டின் ஈற்றடி பாருங்கோ. மாலாய் மயக்கி அடியேன் பால் வந்தாய் போலே வாராயே. இதை கொஞ்சம் அர்த்தம் பண்ணும்போது கொஞ்சம் மாத்திக்கணும், அது கவிநயத்துக்காக பாட்டு அப்படி அமைஞ்சிருக்கும். மாலாய் மயக்கி வந்தாய் போலே அடியேன் பால் வாராயே. அர்த்தத்துக்கு பாட்டா சேவிக்கும் போது மாலாய் மயக்கி அடியேன் பால் வந்தாய் போலே வாராயே, அது சந்தத்துக்கு நல்லா இருக்கும். ஆனா சொந்தத்துக்கு அர்த்தம் பண்ணிக்கணும்னா மாலாய் மயக்கி வந்தாய் போலே அடியேன் பால் வாராயே. அது என்னப்பா மாலாய் மயக்கினா, மால் அப்படிங்கிற வார்த்தை இது வந்து நம்மள ஈட்டுல விளக்குறார். தமிழ்ல மால் என்பது கருப்பு நிறத்தை குறிக்கும். கருப்புனாலே யாரு? கிருஷ்ணன். சான்ஸ்கிரிட்ல கிருஷ்ணனா கருப்புன்னு அர்த்தம். கிருஷ்ணனை குறிப்பிடும் தமிழ் சொல்லாகத்தான் மால் என்ற சொல்லை ஆழ்வார் பயன்படுத்தி இருக்கிறார். மாலுக்கு இன்னும் பல அர்த்தம் உண்டு. உடனே யாராவது கமெண்ட்ஸ்ல வந்து மாலுக்கு இந்த அர்த்தம் இருக்கிறது நீ தப்ப, நம்பிள்ளை ஈட்டுல என்ன சொன்னாரோ அதை அடியன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால மால் என்றால் கருமை நிறம்னு அர்த்தம். கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணன்னாலே கருப்புன்னு சொல்றோம். அதனால மால் என்பது கிருஷ்ணாவதாரத்தை குறிக்கிறது. மால் ஆய் அப்படின்னா அப்படி கிருஷ்ணனாக கருமை நிறத்தோடு கண்ணா கருமை நிற கண்ணா என்னும்படியாக அவதாரம் பண்ணி வந்து மயக்கி அத்தனை லீலைகள் புரிந்து எவ்வளவு கோபிகைகளை மயக்கின. நீ கிருஷ்ணாவதாரம் பண்ணதே கோபிகைகளை மயக்கத்தானேன்னார் நம்மாழ்வார். பூமி பாரத்தை போக்கணும்னா அதுக்கு அவதாரம் பண்ணியா போக்கணும்? அதை எப்படி வேணாலும் பகவானால பண்ண முடியும். அதை பலராமன் வைத்து நடத்தி இருக்கலாம், அல்லது சக்கரத்தாழ்வார் அனுப்பலாம், யாராவது ஒரு தூதுவரை ஏதோ ஒரு வழியில பகவான் பண்ண முடியும். ஆனால் கிருஷ்ணனாக அவன் இறங்கி வந்ததுக்கு முக்கிய நோக்கம் என்னன்னா லீலைகள் பண்ணி கோபிகைகளை மயக்கிறது தானே. அப்போ மாலாய் கருப்பு நிறம் கொண்ட கிருஷ்ணனாக வந்து, மால் என்ற கருப்பு நிறம் கொண்ட கிருஷ்ணனாக வந்து மயக்கி கோபிகைகளையெல்லாம் மயக்கினாயே, மாலாய் மயக்கி வந்தாய் போலே, அப்படி கோபிகைகளை மயக்கி கொண்டு வந்தாய், அவதாரம் செய்து வந்தாயே போலே, அது போலே அடியேன் பால், இந்த அடியேன்கிற ஒருத்தனை நோக்கி இந்த ஒரு நம்மாழ்வாரை மயக்குவதற்காக வாராயே, எனக்காக ஒரு வரத்து வரக்கூடாதா? அப்போ நீ என்ன பண்ணன்னா, வைகுண்டத்தில் எழுந்தருளி இருந்த நீ கோபிகைகளை மயக்கணும்னு தீர்மானிச்ச, மாலாய் மயக்கி வந்தாய் போலே, மாலாக கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணி கோபிகைகளை மயக்கி வந்தாய் போலே, ஒரு அவதாரம் எடுத்து வந்தாயே, அது போல் அடியேன் பால் வாராயே. இந்த புளிய மரத்தடியில ஒருத்தன் உட்காந்து கதறின்னு இருக்கேனே, நீயே எல்லாம் நீயே எல்லாம்னு, கொஞ்சம் என்ன மயக்கிறதுக்காக இந்த பக்கம் வந்து ஒரு நாலு லீலை பண்ணி காமிச்சாதான் என்ன குறைஞ்சா போயிடுவே, வாராயே கொஞ்சம் என்ன நோக்கி வா, அடியேன் பால் வாராயே என்று கதறுகிறார் நம்மாழ்வார். இப்போ இவ்வளவு கதறினதுக்கு அப்புறம் எனக்காக ஒரு அவதாரம் எடுத்து தேடி வந்து அனுகிரகம் பண்ணுனா பெருமாள் பண்ணித்தானே ஆகணும்.
ஆனா பெருமாள் ஒரு ட்விஸ்ட் வைக்க போறார். அது என்னன்னு அடுத்த பாட்டுல காண்போம். ஆக இந்த பாசுரம் நோலாதாற்றேன் உனபாதம் காண என்று நுண்ணுணர்வின் நீலார் கண்டத்து அம்மானும் நிறை நான்முகனும் இந்திரனும் சேலை கண்ணார் பலர் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே மாலாய் மயக்கி அடியேன் பால் வந்தாய் போலே வாராயே. உன்னை சேவிக்கணுங்கிறதுக்காக பல பல தேவர்கள்லாம் கூட நாங்க எந்த நோன்பும் நோற்கல, எந்த முயற்சியும் பண்ணல, ஆனா உன்னை சேவிக்காமல் உயிர் வாழ முடியல, உன் திருவடியை சேவிக்க வந்தோம்னு சொல்லிக்கொண்டு இதே டயலாகோட தேவர்கள் வரா. எப்போ சத்துவகுணம் ஞானம் தலை தூக்கும் போது சிவபெருமான், பிரம்மா, இந்திரன் அத்தனை பேரும் மீன் போல் கண் படைத்த தங்கள் தேவிகள் புடைசூழும்படியாக விரும்பி திருவேங்கடத்தில் வந்து உன்னை வழிபடுகிறார்கள். அப்படிப்பட்ட நீ கிருஷ்ணனா அவதாரம் பண்ணி கோபிகைகளை மயக்கியது போல இந்த சடகோபனை மயக்குவதற்காக கொஞ்சம் வந்தா தான் என்ன. அதனால நான் என்ன பண்ணேன், இது பண்ணியா சாதனம் பண்ணியா இதெல்லாம் கேட்காத, என்னை தேடி நீ வா. கிருஷ்ணனாக வந்து கோபிகைகளை மயக்கி கொத்த அத்தனை பேரையும் உன்னுடைய அந்த தொண்டர்களாக உனக்கு கைங்கரியம் செய்வதற்கு ஈடுபடுத்தி கொண்டாய் அல்லவா. கொஞ்சம் இந்த நம்மாழ்வாருங்கிற ஒருத்தனை உன் திருவடியில சேர்த்துக்கிறதுக்காக நீ என்ன தேடி வரணுமே ஒழிய நான் என்ன பண்ணேன்னு கேட்காத. அதனால மாலாய் மயக்கி வந்தாய் போலே அடியேன் பால் வாராயேன்னு பெருமாள் திருவடியில விழுகிறார் நம்மாழ்வார். இந்த பாசுரத்துக்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். திரஷ்டும் த்வச்சரணம் வினா விரதமபி ஸ்தாதும் கதம் வோத்சகே இத்தம் சூக்ஷ்மமதீஸ்வராசிதகலா பூர்ணாப்ஜஜேந்திராதிபிஹி மீனாட்சி சகிதைః பரைர்த்ருதவ்ருத ஸ்ரீ வெங்கடாத்ரிஸ்திதே மாம் வியாமோஹ்ய ததைத்தவான் இவ கிருதே தாசஸ்ய சாயாஹி மே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். Devoid of any penance, we yearn to see you, saying so with deep wisdom, the Lord with bluish neck, Brahma who is full of power and knowledge, and Indra come to Thiruvengadam along with their women with fish-like eyes. Just like you mesmerized us in Krishnavataram, please come once again to mesmerize me என்பது இந்த பாட்டினுடைய பொருள். இப்ப பெருமாள் என்ன ட்விஸ்ட்னா, அதான் வந்தாய் போலே வாராதாய், வாராதாய் போல் வருவானே என்று அடுத்த பாட்டுல நம்மாழ்வார் பாடப்போகிறார். பிரசித்தமான பாசுரம் அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
நோலாதாற்றேன் உன பாதம் காணவென்று நுண்ணுணர்வின், நோலாதாற்றேன் உன பாதம் காணவென்று நுண்ணுணர்வின், நீலார் கண்டத்தம்மானும் நிறை நான்முகனும் இந்திரனும் சேலே கண்ணார் பலர் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே.
சேலே கண்ணார் பலர் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே, மாலாய் மயக்கி அடியேன் பால் வந்தாய் போலே வாராயே. மாலாய் மயக்கி அடியேன் பால் வந்தாய் போலே வாராயே.